ஒருவேளை வந்து இந்த தமிழீழம் நாடு விரைவில் உங்களுக்கு கிடைத்து விட்டால் நீங்க என்ன செய்வீங்க? எனக்கு பெரிய அளவுல பட்டம் பதவிகள்லாம் எனக்கு தேவையில்லை, ஒரு தமிழீழத்திற்கான ஒரு பெரிய கடற்படையை கட்டி அமைக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. இந்தியாவிற்கு ஒருவேளை சட்டபூர்வமாக நான் செல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் முதலில் புலவர் கலியபெருமாளின் கல்லறைக்கு செல்வேன் அப்படின்னு வள்ளுவர் சொல்வாரு. விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினில் வைக்கும் தன் நாளை எடுத்து. அப்ப சண்டை களத்துல விழுப்புண் படாத நாள்ல கேவலமான நாள் அப்படின்னு வீரர்கள் நினைப்பாங்களாம். அந்த வீரத்துக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர்கள், அறத்துக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர்கள், உன்னதமான ஒரு அரசியலை கையில் எடுத்து அந்த அரசியலுக்காக துன்ப துயரங்களை சந்தித்து இன்று வரையும் வந்து தலைமுறை தலைமுறையாக அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சாதி ஒழிப்பு அரசியலை ஏத்துக்கிற கூட்டமும் இங்கதான் இருக்காங்க. ஒரு சிலர் பொது உடைமைன்னு ஒரே ஒரு சிகப்பு கண்ணாடியை மட்டும் போட்டுட்டு நின்றுறாங்க. ஒரு சிலர் நீல கண்ணாடியை மட்டும் போட்டு ஜெய்பீம் நின்றுறாங்க. ஒரு சிலர் கருப்பு கண்ணாடியை மட்டும் போட்டு உலகமே இருண்டு போனது மாதிரி நிற்கிறாங்க. ஆனா அனைத்தையும் உள்வாங்குகின்ற ஒரு அரசியல் வந்து இங்கதான் இருக்கு. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அரியார் மரத்திற்கு மத்தே துணை என்ற வள்ளுவரினுடைய வாய்மொழிக்கு ஏற்ப வாழ்ந்த தோழர் திருவள்ளுவன். அறத்திற்கு மட்டும் அன்பு சார்புடையது அல்ல, மரத்திற்கும் அன்பு இருந்தால் மட்டுமே முடியும் என்பதை போல இந்த ஒரு அளவற்ற மக்கள் மீது கொண்ட அன்பால் பல்வேறு துன்பங்களை துயரங்களை ஒரு சந்தித்த ஒரு குடும்பம் மூன்றாவது தலைமுறையாக நான்காவது தலைமுறையாக இங்கு கூடியிருக்கிறார்கள். இந்த இடத்திலே ஒரு வழக்கறிஞராக, சென்னை உயர்நீதிமன்றத்திலே மூத்த வழக்கறிஞராக பணியாற்றக்கூடிய தோழர் சங்கரசுப்பு அவர்கள் இன்று இங்கு உரையாற்ற வேண்டிய ஒரு நிலை இருந்தது. சற்று உடல்நிலை குறைபாடு காரணமாக அவர் வரவில்லை. அவரு சொல்லுவாரு, ஒரு கூட்டத்துல அவர் சொன்னாரு, பெரிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த சிபிஐனுடைய மாநில செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் இவர்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்த ஒரு கூட்டத்துல சொன்னாரு தோழர் சங்கரசுப்பு, பகத்சிங்கை வந்து நான் நேரடியாக கண்டதில்லை, பகத்சிங்கின் உருவத்தில் தோழர் கலியபெருமாளை பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த மாதிரி வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு தோழர் தான். 1982 அந்த பிளாட் இயக்க தலைவர் உமாமகேஸ்வரனுக்கு தமிழில விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு பாண்டி பஜார்ல வச்சு ஒரு சிறிய கைத்துப்பாக்கி சண்டை நடக்குது. இருவருமே கைது செய்யப்படுகிறார்கள். இவர் சிறைக்கு அனுப்பப்படுகிறார். தலைவர் பிரபாகரன் அவர்கள் சிறைக்கு இவரை சந்திக்கிறார். ஒரு எளிமையான ஒரு தோழராக அமர்ந்திருக்கிறார். வணக்கம் தோழர்னு சொல்றாரு. இல்ல நாங்க அப்படிலாம் சொல்லிக்கிற மாட்டோம், நீங்க என்ன இருந்தாலும் எனக்கு அண்ணன் தான் நீங்க அப்படின்னு. அப்படி கிடையாது, நமக்குள்ள தோழமை உறவு வேணும் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய வரலாறை இவரு தலைவர் பிரபாகரன் கேட்கிறாரு. ஒரு குடும்பத்துல கிட்டத்தட்ட 7 பேர் சிறைப்பட்டு கிடக்கிறார்கள், தூக்கு தண்டனை சிறைவாசத்தில் இருக்கிறார்கள், ஆயுள் தண்டனை சிறைவாசத்தில் இருக்கு. இது என்ன இது அவரு வாழ்ந்த வாழ்க்கை, அவர் ஒரு சிறுவனாக வந்து தனது வாழ்க்கையை தியாகம் பண்ணிவிட்டு தமிழீழ விடுதலை போராட்டத்திற்காக வந்திருக்கிற ஒரு உன்னதமான ஒரு பெரிய தலைவர் தான். அவரே இவருடைய தியாகத்தை பார்த்து அசந்து போயிடுறாரு. நம்ம குடும்பத்துல கூட நம்ம அப்பா வந்து ஒரு அரசு ஊழியர், நல்ல ஒரு மேல் நடுத்தட்டு வர்க்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அயல்நாட்டு வாழ்க்கை அப்படித்தான் போயிட்டாங்க. ஆனா ஒரு குடும்பமே வந்து ஒரு தமிழினத்தினுடைய விடுதலைக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்காங்க, அவர் அசந்து போயிடுறாரு. அப்ப இறுதி காலங்கள் இந்த 2002 அமைதி பேச்சுவார்த்தை காலங்கள்லாம் இருந்துச்சு தமிழீழத்துல. அந்த நேரத்தை ஒட்டி பின்னாடி அவர்கிட்ட சில செவ்விகள் பேட்டிகள் எடுக்கிறாங்க. அந்த பேட்டிகள் எடுக்கும் போது அவர் சொல்றாரு, ஒருவேளை வந்து இந்த தமிழீழம் நாடு விரைவில் உங்களுக்கு கிடைத்து விட்டால் நீங்க என்ன செய்வீங்க? எனக்கு பெரிய அளவுல பட்டம் பதவிகள்லாம் எனக்கு தேவையில்லை, ஒரு தமிழீழத்திற்கான ஒரு பெரிய கடற்படையை கட்டி அமைக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. மற்றபடி இந்த செஞ்சோலை அப்படிங்கிற ஒரு போரினால் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளுக்கான அந்த செஞ்சோலைங்கிற ஒரு அமைப்பு இருக்கு, அதை பார்த்துட்டு நான் அமைதியா இருப்பேன். இந்தியாவிற்கு நீங்கள் செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கும் போது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் பிரபாகரன் சொல்கிறார், இந்தியாவிற்கு ஒருவேளை சட்டபூர்வமாக நான் செல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் முதலில் புலவர் கலியபெருமாளின் கல்லறைக்கு செல்வேன் அப்படின்னு. அப்ப அவர் பெரிய அவ்வளவு பெரிய தலைவர், உலகம் போற்றிய ஒரு பெரிய ஒரு விடுதலை போராட்ட தலைவர், இந்த குடும்பத்தின் மீது அவ்வளவு பெரிய அளவற்ற பற்றும் அன்பும் மரியாதையும் பெரிய ஒரு வியப்பும் அவருக்கு இருந்தது. அப்ப அந்த மாதிரி ஒரு பின்னணியில் இருந்த ஒரு தோழரை தமிழ் சமூகம் மறந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நிகழ்வு நடக்கிறது. அவருக்கு வந்து தன்னுடைய மகனுக்கு வள்ளுவன் பேர் வச்சாரு. வள்ளுவர் சொல்வாரு, விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினில் வைக்கும் தன் நாளை எடுத்து. அப்ப சண்டை களத்துல விழுப்புண் படாத நாள்ல கேவலமான நாள் அப்படின்னு வீரர்கள் நினைப்பாங்களாம். விழித்த கண் வேல் கொண்டு எரிய அழித்து இமைப்பின் ஓட்டன்றோ வன்கணவருக்கு. அப்படியே வேலை தூக்கி அப்படி வீசும் போது அப்படி கண்ணை எமைச்சிட்டாலே கேவலம் நினைக்கிற வீரர்கள் வந்த மரபு அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த வீரத்துக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர்கள், அறத்துக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர்கள், ஒரு உன்னதமான ஒரு அரசியலை கையில் எடுத்து அந்த அரசியலுக்காக துன்ப துயரங்களை சந்தித்து இன்று வரையும் வந்து தலைமுறை தலைமுறையாக அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மூன்றாவது தலைமுறையாக தோழர் ஊர்மிளா அவர்கள் இந்த களத்துல வந்து இந்த களத்துல அந்த கருத்தியல் களத்துல இன்னைக்கு வந்து சமூகம் மாறி போகிறது, எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. நாடு வந்து ஒரு பக்கம் வந்து புதிய இன்னைக்கு தோழர்கள் எல்லாருமே வந்து ஒரு முதிர்ந்த வயதுல பல்வேறு தோழர்கள் இன்னைக்கு காலையில இருந்து வந்துட்டு போயிருக்காங்க. நம்ம தோழர் கோபால் இருக்கிறார், ராதாகிருஷ்ணன் இருக்கிறார். அவங்க எல்லாம் வந்து பல இன்னல்களை துயரங்களை சந்தித்தவர்கள். சிறைச்சாலைகள்ல வந்து அந்த நீண்ட நெடிய ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு இளைய தலைமுறைக்கு தெரியாத வரலாறாக இருக்கிறது. தோழர் அப்பு இருந்தார், ஏ.எம். கோதாண்டராமன் இருந்தாரு, அல்லது தருமபுரி மாவட்டத்துல தோழர் பாலன் இருந்தாரு, கண்ணாமணி இருந்தாரு, தோழர் தமிழரசன் இருந்தாரு, சீராளன் இருந்தாரு. இப்படி நீண்ட நெடிய ஒரு வரலாறு.
அந்த வரலாற்று போக்கில இருந்த எல்லா தோழர்களும் இங்க வந்துட்டாங்க. அது முந்தைய அரசியல் இயக்கம், அந்த வினோத் மிஸ்ரா அது போன்ற அரசியல் சொல்லுவாங்க, அந்த களத்துல இருந்தவங்க இருக்கிறாங்க. அதற்கடுத்த களத்துல இருந்தவங்க இருக்காங்க. அதற்கடுத்த களத்துல எல்லா களத்துல இருந்த தோழர்களையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிறது. இந்த நிகழ்வு ஒரு நல்ல நிகழ்வு. இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும். ஒரு சட்டக்களத்துல கிட்டத்தட்ட ஒரு நீண்ட நெடிய ஒரு போராட்டங்களை சந்தித்து வந்த நம்ம தோழர் சங்கரசுப்பு சொல்வார், இந்த வாலாமல் கேஸ் எடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அந்த வாலாமல் வெர்சஸ் ஸ்டேட்னு ஒரு கேஸ் இருக்கு, அந்த வழக்கு எடுங்க அப்படின்னு டக்குன்னு ஏதாவது ஒரு இந்த முன் விடுதலை குறித்து சிறைப்பட்டோர் உரிமைகள் கொடுத்த வழக்குகள்ல கூட இந்த குடும்பத்தினுடைய வழக்கு இன்னைக்கு வந்து ஒரு முன்னோடி தீர்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம வந்து கவனத்துல கொள்ளணும். ஏன்னா எல்லாருமே வந்து அந்த சட்டக்களத்துக்கு கூட இந்த குடும்பத்தினர் வழங்கிய தீர்ப்புகள், இந்த குடும்பத்தினர் நடத்திய போராட்டங்கள், அந்த கன்சியாம் பரதேசி அப்படிங்கிற ஒரு மூத்த ஒரு பத்திரிகையாளர் இவர்களுடைய விடுதலைக்காக வந்து உச்ச நீதிமன்றம் வரை நின்று போராடியது. அதற்கு பின்னர் வந்து நிறைய பேர் இவங்க விடுதலையானோம்னு நினைக்கிறாங்க. அது ஒரு பிணை, ஒரு நெடுங்கால பிணை மாதிரி விடுதலை செய்யறாங்க, ஆயுள் தண்டனை சிறைவாசிகளாக இருந்தாலும் கூட. அப்ப அந்த மாதிரி வந்து இருந்தது. அதற்கடுத்த தோழர்கள் போராட்டங்கள் இப்படி எண்ணற்ற விடயங்கள் வந்து குவிந்து கிடப்பதற்கு கிடக்குது. பேசுவதற்கு இது வந்து நாட்கள் போதாது. இது ஒரு நீண்ட நெடிய ஒரு வீரஞ்சிருந்த ஒரு வரலாறு. இந்த வரலாற்றை அறிந்து கொள்வது, இந்த வரலாற்றினுடைய போக்குல வந்து நாம வந்து ஒரு அரசியல் இயக்கத்தை நல்ல வகையில கட்டமைக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. தமிழ் தேசியமே வந்து ஒரு குழம்பி போய் கிடக்கு, எந்த பாதையும் தெரியாம எல்லாரும் குழம்பி நிக்கிறாங்க. ஒரு மும்முனை போட்டி தமிழ்நாட்டுல, அந்த தத்துவ களத்தை சொல்ற, கருத்தியல் களத்தை சொல்ற, ஒரு மும்முனை போட்டி தான் நடக்குது. திராவிடம்னு ஒரு தத்துவ களம், தமிழ் தேசியம்னு ஒரு தத்துவ களம், இந்துத்துவம்னு ஒரு தத்துவ களம், மும்முனை போட்டி தான் இருக்குது. பொது உடைமை தோழர்கள், அந்த தலித்தியம் சாதி ஒழிப்பு அரசியல் பேசுகின்ற தலைவர்கள் தோழர்கள் கூட திராவிடத்தோட தான் இணக்கமா நிக்கிறாங்க. அப்ப தமிழ் தேசியம் பேசுகிறது தனியா இருக்கு. அப்ப தமிழ் தேசிய களத்துல எல்லாத்தையும் உள்வாங்கி பொது உடைமை சித்தாந்தத்தையும் அல்லது சாதி ஒழிப்பு கருத்திகளையும் உள்வாங்கி எடுத்துட்டு போகக்கூடிய ஆற்றலும் அறிவும் வரலாற்று பின்புலமும் உண்ட ஒரு குடும்பம், ஒரு இயக்கம், ஒரு அரசியல் இருக்குன்னா அது இங்கதான் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிற பக்குவம் உள்ள மற்ற தமிழ் தேசிய குழுக்கள் கிடையாது. இங்கதான் பொது உடைமை அரசியல் ஏத்துக்கிற கூட்டமும் இந்த புலவர் கலியபெருமாள்கிட்ட தான் இருக்காங்க. சாதி ஒழிப்பு அரசியலை ஏத்துக்கிற கூட்டமும் இங்கதான் இருக்காங்க. ஒரு சிலர் பொது உடைமைன்னு ஒரே ஒரு சிகப்பு கண்ணாடியை மட்டும் போட்டுட்டு நின்றுறாங்க. ஒரு சிலர் நீல கண்ணாடியை மட்டும் போட்டு ஜெய்பீம் நின்றுறாங்க. ஒரு சிலர் கருப்பு கண்ணாடியை மட்டும் போட்டு உலகமே இருண்டு போனது மாதிரி நிக்கிறாங்க. ஆனா அனைத்தையும் உள்வாங்குகின்ற ஒரு அரசியல் வந்து இங்கதான் இருக்கு.
இந்த அரசியல் களம் தான் ஒரு தெளிவான ஒரு அரசியல் களம். இந்த களத்தை தற்காலத்திற்கு ஏற்றாற் போன்று இன்னைக்கு வந்து ஒரு பரந்துபட்ட ஒரு மக்கள் திரள் அரசியலாக எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு தேவையும் பொறுப்பும் நம்மிடம் இருக்கிறது. அதற்கான ஆற்றல் உள்ளோர், அறிவுள்ளோர், காலங்கள் கடந்து போனாலும் வயது முதிர்ந்தாலும் அந்த உணர்வோடு இங்க வந்து காலையிலிருந்து அமர்ந்திருக்கின்ற அந்த தோழர்களை பார்த்து நான் வியக்கிறேன், பாராட்டுகின்றேன். உங்களது அரசியல், உங்களது அனுபவம் எழுத்துக்களிலும் இலக்கியங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் வந்து இடம்பெற வேண்டும். பல்வேறு அரிய கருத்துக்கள் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல கொட்டி கிடக்கின்றது. அதை நம்ம கையாளுற விதத்துலதான் இருக்கு. இன்னைக்கு இந்த ஐயா பாண்டியன் போன்ற இந்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்திருக்காங்க பாருங்க. சமூக வலைத்தளத்துல பல்வேறு விடயங்களை அவங்க எல்லாம் பேசுவாங்க, தமிழரசன் குறித்து பேசுறாங்க. நம்ம ஐயா நம்ம வீரப்பனாரோட கூட இருந்த அந்த காமராஜ்பேட்டை கோவிந்தன் வந்திருக்காரு, அந்த கருத்துக்களையும் சொல்றாங்க. அப்ப அறியப்படாத கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் அறிவதற்கு ஒரு பெரிய உலகம் என்று இருக்கு. அதை நாம பயன்படுத்தணும். பயன்படுத்துகின்ற விதத்துல வெற்றி அடங்கி இருக்கிறது. இது ஒரு நல்ல நிகழ்வு, ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வு, காலம் கருதி எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. நாம எல்லாரும் கைகோர்த்து செல்ல வேண்டிய தேவையும் கடப்பாடும் இருக்கிறது. எனவே இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த தோழர் ஊர்மிளா மற்றும் உறவுகள், தோழர்கள், பல்வேறு அரசியல் இயக்கங்களைச் சேர்ந்த தோழர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.